பாருங்க அண்ணாச்சி.
என்ன இது கிடா குட்டியா?
பொட்டை குட்டி.
பொட்டை குட்டி. பல்லு போட எவ்வளோ நாள் ஆகும்?
பல்லு போடணும் கொஞ்சம் 6 மாதம் ஆயிரும்.
6 மாதம் ஆயிரும். குறால் எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
2800 தான் சொன்னேன்.
2800. மழைக்கு தள்ளுபடியா?
எல்லாம் தள்ளுபடி தான். கேட்ட கேட்ட ரேட்டு வித்துட்டு இருக்கு.
அப்படியா?
ஆமாம், மழையில யாரும் 2000 கேட்காங்க. 2000 என்ன செய்தி வருது?
2000 2000. என்ன கிடா குட்டியா?
ரெண்டு பொட்டை குட்டிண்ணே.
ரெண்டு பொட்டை குட்டி குறால்.
ரெண்டு குறால்.
ஆ, எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
9 ரூபா சொன்னேன்.
9000.
ஆமாம், ரெண்டுமே.
மழைக்கு விலை கம்மியா?
மழைக்கு விலை கம்மி. அதான் 9000 சொன்னால் 9000 தரேன்டா.
ஆ
வெறும் 7500 வந்தால் போதும், ரெண்டையும் கொடுத்துருவேன்.
சரி சரி.
வேறு வழி இல்லை, மழைக்கு யாருமே கேட்க மாட்டேங்காங்க. அதனால ரெண்டு குட்டி 7500 வந்தால் கையில் பிடிச்சி கொடுத்து ரூபா வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடுவேன்.
6000 தெரியலண்ணே.
6000க்கு ஒப்பேராது, 7500 ஃபைனலாக கொடுக்கலாம்.
500 சேர்த்து.
அது ஒப்பேராது. 9000 சொன்னேன், 7500 முடிவு கொடுத்துடலாம்.
குறால்.
குறால் ரெண்டுமே குறால்.
ஆமாம், இன்னும் எவ்வளோ நாள் ஆகும்ண்ணா குட்டி போட?
எது? குட்டி போட இன்னும் ஒரு 3 மாதம் ஆகும்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஆ Phone number எனக்கு செல்லு கிடையாது, நான் யூஸ் பண்ண பட்டன் செல்லு வச்சுருக்கேன்.
Phone number.
ஒரே மழை தான் பெய்யுது.
இவங்க வியாபாரம் நல்லா விற்றுட்டு நல்லா துட்டு பார்த்துட்டு எல்லாம் பருத்தி பால் வாங்கி குடிக்காங்க. நாங்கள் ஒன்றுமே விற்காம சும்மா நிற்கோம். இவங்க நல்லா விற்றுட்டாங்க. 3 பேருமே இன்னைக்கு ஒரு ஆட்டுக்கு 1000 1000 ரூபா பார்த்துட்டு நிற்காங்க. 3000 ரூபா 3 பேர் பார்த்துட்டு நிற்காங்க. சம்பளம் ஒரு நாள் சம்பளம் போதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நிற்காங்க. இன்னைக்கு நிலவரம். நாங்கள் ஒன்றுமே விற்காம இருக்கோம். இங்கே கடைக்கு அங்கே கடைக்கு அந்த கடைக்கு யாருமே கேட்க நாங்கள் அப்படின்னு நிற்கோம் சந்தையில். மழைக்கு நனைஞ்சு நிற்கும் பார்த்தீங்களா? வேறு வழி இல்லை, என்ன செய்ய?
நல்லா பிடிச்சிருக்கா. மூணு மூணு அண்ணாச்சி ஆடு வாங்கி.
3000 விலை சொல்லுதாரு.
எவ்வளோண்ணா?
3 9,000 ரூபா சொல்லுதாரு, விலையே இல்லை. அதான் பிடிச்சிருக்கேன் இன்னைக்கு.
மூணு எத்தனை? மூணு குட்டி, ரெண்டு குட்டி ஒரு ஆடு.
ஆமாம், 2 குட்டி ஒரு ஆடு. நான் 12,000 விலை சொல்லிட்டு இருக்கேன்.
எவ்வளோ சொல்கிறீண்ணா?
12,000 சொல்லுது. கேள்வியே இல்லை, கேள்வியே இல்லை.
12. அப்படியா? மழை நாளையா?
ஆமாம், மழை நாளாக கேள்வியே இல்லை. சந்தைப்புறம் அப்படியே வாங்கினான்னு இருக்கு.
ரெண்டு கிடா குட்டியா?
ஒன்று போட்டு விட்டு ஒன்று கிடா குட்டி.
ஆ சரி சரி. ரெண்டு குட்டியுமே எவ்வளோ போகும்ண்ணா?
அது ஒரு நேரத்தை 15 ரூபா விற்றுது. இப்போ கீழே கேள்வி இருக்குது.
ஆ சரி சரி.
இப்போ வெட்ட வரிச்ச நேரம் விற்றுது, இப்போ விற்க மாட்டேங்குது.
ஆ ஆ 12,000.
அவர் ஆட்கள் பூரா அப்படியே அந்த திண்ணில் உட்காந்துருக்கு.
ஆ 12,000 ரூபா சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அண்ணா இந்த கிடா எவ்வளோ சொல்கிறீங்க?
கிடா இல்லை, இப்போ புருவையா?
ஆ குருவை எவ்வளோண்ணா?
இப்போ புருவை. ஆமாம், 9 கரைச்சி 9 ரூபா.
9,000.
ஆமாம், பல்லு ரவுண்டு பல்லு.
பல்லு எத்தனைண்ணா? ரெண்டு பல்லு.
ஆமாம்,
இனி எவ்வளோ நாள் ஆகுண்ணா குட்டி போட?
குட்டி போட இன்னும் ஒரு 6 மாதம் ஆகும்.
6 மாதம் ஆகும்.
6 மாதம் ஆகும்.
சரி சரி.
ஆமாம்,
இப்போ வாங்கி வளர்த்தா லாபமா?
அது வந்து நல்லா லாபம் இருக்கும். இப்போ இது நல்லா இலசு தான், ரெண்டு பல்லு தானே இலசு, நல்லா லாபம் தான்.
ஆமாம். ஆ சரி.
ஆமாம், நான் 9 ரூபானா அங்கே 6 ரூபா கேட்காங்க.
ஆ
சந்தை அப்படி இருக்கு ஆகிட்டு வந்துட்டு கேடு வியாபாரம் இல்லை.
எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணா அப்போ?
8 ரூபா கொடுப்போம், 8,000 கொடுத்துருவோம்.
8,000. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா?
98 94 80 55 29
ஆ இந்த மாதிரி குருவை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம்.
நிறைய வச்சிருக்கீங்களாண்ணா?
ஆ இருக்குது, வாங்கிடலாம்.
நீங்கள் எத்தனை கொண்டு வந்தீங்கண்ணா?
நீங்கள் வந்து 5 வந்தோம், 1 தான் வந்துருக்கு.
அப்படியா?
அவன் 4 அப்படியே நிற்கிது.
வண்டி வாடகைக்கு தான் சேருமா?
சரி, அது சேராது, கைது பண்ணிருக்கோம்.
சரி.
ஆமாம்.
கட்டேரி ரெண்டு கொண்டு போ. ரெண்டு கிடாவட்டி கொண்டு போடா. சந்தியாரு ரெண்டு கிடாவட்டி.
ரெண்டு கிடா குட்டியாண்ணா? ஆ
தீபாவளி முன்னிட்டு விலை சௌரியம் முடிஞ்ச பிறகு.
மழை நாள ரேட்டு கம்மியா?
ஆமா, ரேட்டே கிடையாது.
எவ்வளோ சொல்கிறீண்ணா?
ரெண்டு குட்டி 6000 ரூபா.
ரெண்டு குட்டி 6,000 ரூபா.
ரெண்டு குட்டி 6000 ரூபா.
எத்தனை மாதம் குட்டிண்ணா இது?
இது 3 மாசத்து குட்டி.
3 மாதம் குட்டி.
ரெண்டு குட்டி 6000.
மழை நாள தள்ளுபடியா?
மழை நாள தள்ளுபடி. 8000 ரூபா விற்கும், இப்போ 6000 ரூபா.
ஆ என்ன எவ்வளோ நாள் வளர்க்கணுண்ணா?
இது 3 மாதம் வளர்த்தா போதும்.
ஆ ஆ
கறி கடை விற்றுக்கலாம் நல்லா. ஒரு குட்டி 6 ரூபாய் விற்றுக்கும்.
ஐயா பேட்டி விடுங்க.
அண்ணா, இது கிடாவா?
பொட்டை குட்டி.
பொட்டை குட்டி வளர்ப்புக்கா?
ஆமாம், வளர்ப்புக்கு.
எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
6 ரூபா சொல்லி 5.5.
5500.
ஆமாம்,
சரி சரி. என்ன எவ்வளோ நாள் வளர்க்கணுண்ணா?
இன்னும் ஒரு வருஷம் வளர்க்கணும்.
ஒரு வருஷம் வளர்க்கணும்.
ஆமாம்,
அண்ணே லாபமாண்ணா?
என்ன செய்ய, லாபம் லாபம் தான்.
ஆ, வாங்கின லாபம்.
ஆமாம், குட்டி போட்டால் லாபம், குட்டி போட்டால் லாபம்.
மழைனால லாபமா? ஆ சரி சரி. அது உயிரிடம் எவ்வளோ இருக்குண்ணா?
உயிரோட மிஞ்சிட்டா ஒரு 13 தான் இருக்கும்.
13 கிலோ. ஒரு ஆள் வளர்ப்புக்கு ஏற்றதா? சரி சரி சரிண்ணா. இந்த கிடா எவ்வளோ சொல்றியா?
நான் 12 ரூபா சொல்கிறேன்.
12,000. எத்தனை பல்லுண்ணா?
பல்லுன்னு போடல.
பல்லு போடல. எவ்வளோண்ணா கொடுப்பீண்ணா?
10 ரூபா கொடுக்க பார்க்காங்க, 7 ரூபா 8 ரூபா தான் கேட்காங்க.
அப்படியா?
மழை இல்லைன்னு கேட்க மாட்டேங்காங்க.
ஆ, எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
9 ரூபா கொடுத்துடலாம்.
9,000. அது வெயிட்டு எவ்வளோ இருக்குண்ணா உயிரிடை?
வெயிட்டு 12 உயிரடைக்கு வந்து 17 கிலோ இருக்கும்.
15 கிலோ.
15 கிலோ முன்னே இருக்கும் உயிரடைக்கு.
சரி சரி. வாங்குறவங்களுக்கு லாபம் தானா?
ஆ, வாங்குறதுக்கு லாபம், வாங்குறதுக்கு லாபம் தான்.
கிடா 500 ரூபா தானே உள்ளது.
கிலோ 500 தான் விழுது.
ஆ சரி.
அதை வாங்குறதுக்கு ஆள் இல்லை. ஆமாம், அதை வாங்க.
ரெண்டு கிடா குட்டி.
ஆமாம்,
ஆ, பல்லு போடல அப்படி.
பல் போடலை.
ஆ, எவ்வளோ சொல்கிறீண்ணா?
11 ரூபா சொல்கிறேன். ஓ ஆமாம், 9 ரூபா கேட்காங்க.
ரெண்டும். ஆ அப்படியா?
ஆமாம், விலை இல்லை.
விலை இல்லையா? ஆ சரி சரி.
ஆமாம்,
அது உயிரிடை எவ்வளோ இருக்குண்ணா?
எது ரெண்டும் 12 கிலோ இருக்கும். 12 கிலோ வரும்.
12 கிலோ.
12 கிலோ.
சரி சரி.
ஆ,
500 ரூபாய்க்கு கீழே தான் கேட்காங்க.
கீழே கேட்காங்க, கீழே கேட்காங்க. 500 ரூபா கீழே கேட்காங்க.
ஆ சரி. இந்த கிடா எத்தனை பல்லுண்ணா?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு கிடா. உயிரெடை எவ்வளோ இருக்குண்ணா?
ஆ, 30 கிலோ.
35 கிலோ.
எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
ஏன் வர்ற?
விலை எவ்வளோ சொல்கிறீங்க?
22,000 ரூபா.
22,000. எவ்வளோ கேள்வி இருக்கு?
20,000 ரூபா.
ஆ, 20,000 ரூபா. எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
19,500 கொடுத்துடணும்.
ஆ,
19,500 ரூபா.
500 ரூபாய்க்கு கொடுத்துருவீங்களா?
19,500.
ஆ, அப்படின்னா கொடுத்துருவீங்க.
500 குறைச்சி.
ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
பாவூர்சத்திரம்.
பாவூர் சத்திரம். நீங்கள் வியாபாரி.
ஆமாம்.
தெரியும் யாரு?
அண்ணா எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
அவன் 21 ரூபா விலை சொன்னேன்.
ஆ,
17 ரூபா வந்தாலும் கொடுத்துடலாம்.
17,000.
ஆமாம், உயிரடைக்கு 40 கிலோ இருக்குது.
ஆ, நீங்கள் பாவூர் சத்திரம் வியாபாரி.
ரெண்டே பல்லு தான். பல்ல பாரு. பாவூர்
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ரெண்டு பல்லு தான். சரி,
அது போகிறேன், எடுத்துட்டான்.
ரெண்டே பல்லு தான்.
ஆ, உங்கள் ஃபோன்.
87 600 564 23.
இந்த கிடா வேணா வாங்கிடலாம்.
இந்த கடை வேணால் வாங்கிக்கலாம் இந்த நம்பரில்.
இல்லை, அந்த மயிலம்பாடி.
மயிலம்பாடி வந்து 6 பல்லு, ஆட்டுக்கு நல்லா இருக்கும் கிடாய்.
ஆ சரி.
ஆட்டுக்கு போட்டுக்கலாம். ஆட்டுக்கு இன்னும் ஒரு 4 வருஷம் 5 வருஷம் போட்டுக்கலாம் கிடாய்.
ஆ, உயிரிடா எவ்வளோ இருக்கும்ண்ணா?
குட்டி உயிரோட 45 to 50 kilo இருக்கும்.
ஆ சரி.
ஆமாம். ஆ சார்.
ஆட்டுக்கு போடுறதுக்கு ஜம்முன்னு இருக்குமா?
ஆமாம், ஆட்டுக்கு நல்லா மாப்பிள்ளை கடாய்க்கு நல்ல கிடாய்.
ஆ சரி.
கிடாய் ஆட்டுக்கு நல்லா ஏழாம் கிடாய் தான்.
எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா? எவ்வளோ சொல்கிறீங்க?
விலை 27 ரூபா சொல்லுதேன்.
ஆ
22 ரூபாய்க்கு கேட்காங்க. 24லாம் கொடுத்துடலாம்.
ஆ சரி. இப்போ கிட்டத்தட்ட 500 ரூபா தான் உழுதா கிடா வெயிட்டு?
கிடாய் நல்லா கிடாய். ஆமாம்,
சரி சரி.
கிடா நல்லா நீள வாழமாக இருக்கலாம் கிடாய்.
ஆ, ஓ, நீளம் இருக்கிறனால குட்டியும் அது தக்கன வரும்.
ஆ, குட்டி நல்லா அதுக்கு தக்கன விழும்.
ஆ, அதுக்காண்டியே வாங்குவாங்க.
ஆமாம் ஆமாம், ஆட்டுக்காரங்க வாங்குவாங்க.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
88 70 97 01 62.
இந்த மாதிரி மாப்பிள்ளை கிடா வேணா வாங்கிடலாமா?
ஆ, கிடா எத்தனை கிடானாலும் நம்மகிட்ட இப்பவும் வீட்டில் 100 கிடா இருக்குது. ஆமாம், மயிலம்பாடி நாடு பொட்டு எல்லாமே இருக்கு.
மயிலம்பாடி.
அது பிள்ளைங்க தான் எமகள்லாம். அது 35 ரூபா தானே. பொறுப்பா கேளு, நீ கேளு, பொறுப்பா கேளு. இதெல்லாம் பார்த்து கேளுப்பா. எடையை போட்டு பாரு, கைப்பட்டு பாரு. கேளு, 10 ரூபா எடுத்து கேளு. கேளு, பொறுப்பா கேளு. இல்லைண்ணே, 33 கேட்டாச்சு. பத்தாம அங்கனைக்கு நீ வியாபாரம் தான் சொன்னேன். போட்டு போட்டு விடு. அது அந்த ரெண்டு பாக்கியானே கேளு. 10 ரூபா எடுத்து கேளு. கேளு, பொறுப்பா கேளு. இல்லை, 33 கேள்வி. நீ 500 ரூபா குறைச்சிக்க அவ்வளோதானே? ஆ சொல்லு. என்னது 30 ரூபாய் சொல்லியாச்சு. 35 சொன்னேன், 33 கேட்ட கிடாயி. சரி, நம்ம ஆள் சாப்பிட்டுன்னு பார்த்தேன். ரெண்டு கடை, ரெண்டு பொட்டு கிடாயா? இடம் 33. ஒவ்வொரு கடாயும் 23 கிலோ தான். ரைட்டு, 30 ரூபாய் கேட்க எப்படி கொடுக்க?
அண்ணா, இது என்ன குட்டி? பொட்டை குட்டி. எவ்வளோ சொல்கிறீண்ணா? 2200. பால் குட்டியா? பால் குட்டி.
கட்டும்னா.
4 ரூபா தாங்க, நான் ஒரு குட்டி.
4 ரூபா தாங்க.
அது சின்னதுன்னு எவ்வளோ வரும்?
எது? இது 4 ரூபா தாங்க.
எல்லாம் ஒரே ரேட்டுக்கு நிற்கும்.
இல்லை, ரேட்டு உங்களுக்கு குட்டி வித்தியாசம் அதுலானே. அது நிமிந்த குட்டியா இருக்கு.
அதை எடுங்க, 4 ரூபான்னு எடுங்க.
எப்படி? ஆ,
4 ரூபான்னு எடுங்க.
ஒரு 500 ரூபா தான் கேட்கேன். எப்படி?
நான் வாங்கி கொண்டு வேற ஆள்கிட்ட கொடுத்துருவேன். எனக்கு நான் வச்சிருக்கேன். தூக்குங்க.
நான் ரொம்ப நாள் கூட கேட்கல, ஒரு 500 ரூபா மட்டும் சேர்த்தாங்க. கொண்டு போங்க.
கர்மம் தான் அது.
ஆ
கர்மம்
எடுத்தா
ஏன்னா நான் ரொம்ப கேட்கல, 4 ரூபா தான் தாங்கண்ணே. ஏன்னா ரொம்பலாம் கூட கேட்கல. ஏன்னா
ஏன்னா 4 ரூபாய் கேட்டாங்கன்னா
4 ரூபாய் கேட்டாரு.
கூட 200 ரூபா கொடுங்க, தரவா கொடுக்க மாட்டோம்.
நான் 500 ரூபா தான் கேட்டேன். 4500 ரூபா தான் கேட்டேன்.
200 ரூபா கூட ஏன் அவர் ஒரு மாதிரி ஆள் நமக்கு தெரியாது.
அது ஏற்கனவே அன்னைக்கு 2 குட்டி எடுத்துட்டு போனேன். அதுக்கு தான் ஜோடி 4 ரூபாய்க்கு.
அதே நமக்கு தெரிஞ்ச ஆள்.
பச்சை மாத்திரை 6 மாத்திரை.
1 2 3 4 200 ரூபா கம்மி 200. நான் சொன்ன தட்டக்கூடாது. ஏன் அவங்க 500 கேட்டாங்க? ஏன்
இருக்கட்டும் இருக்கட்டும்.
நான் ஏன்னா 500 ரூபா கேட்டேன், அவர் 200 ரூபா தான் கேட்டேன்.
100 ரூபா தரோம். ஏன் 100 ரூபாய் தரோம்.
வேற வித்தியாசம்னா அவர் ஒண்ணுமே இல்லை.
ஏன் போட்டு 100 ரூபாய் தரோம். அவர் மாட்டேன்னு சொல்லக்கூடாது.
நீ 100 ரூபா நீ ஏன்டா அந்த 100 ரூபாயும்?
நான் வாங்கக்கூடாதுல்ல, வாங்கினா ஏன் சொல்ல கேட்க முடியல. அந்த அவ்வளோ.
4100க்கு கொடுத்துருக்கீங்களா?
ஆமாம், தரவு தராமல் போறாரு.
ஆ, அது பொட்டை குட்டியா கிடா குட்டி?
என்ன செய்ய? கிடா குட்டி.
அது எவ்வளோ கேட்கலாம்? போய் விலை ஐயா எடுங்க, நச்சு எடுங்க.
அந்த ஆடை பாருங்க, வாரம் ஆடு இருக்கு.
ஓய்
இந்த 900 தானே ஆடு இருக்கியா?
அவா எடுங்க, நச்சுன்னு எடுங்க, எடுங்க. எனக்கு பாருங்க மாடு. பாரு, ஆட்டு இங்கே வாங்க, இங்கே வாங்க.
இந்த ஆடு
எதனாலும் பிடிச்சி 5 ரூபா ரேட்டு, 5 ரூபா ரேட்டு.
13,000 சொன்னேன், 13,000 சொன்னேன். எப்படி அவன் கேளு.
ஆடு மாதிரி 13,000 ரூபா.
ஒரு ஆடு,
ரெண்டு குட்டி,
15,000 சொன்னேன்.
ஒரு ஆடு ரெண்டு மரி.
ரெண்டு குட்டி. ஆமா,
ரெண்டு மாதிரி ஒரு ஆடு
ஆ எவ்வளோண்ணா?
13,000 ரூபா.
20,000 ரூபா சொல்லி 15,000 ரூபா கேட்காங்க.
ஆ கொடுக்கலையா?
ஆ கொடுக்கல.
எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
15 ரூபா கொடுத்துடலாம்.
22,000 தான் கொடுப்பேன். 22 தான்.
22,000.
ஆ
என்ன இது குட்டி வந்து கிடாவா? கிடாவா?
ஆடு ஒன்று கிடா
ரெண்டு நல்ல செனக்குட்டி.
எடுங்க, நச்சுன்னு எடுங்க. கீழே விழணும்.
10 ரூபா சொல்லுதேன். உள்ள போற கடாய். ஆ
கிடா குட்டி.
ஆமாம், நல்ல பிள்ளை போகிற கலரில் கடா குட்டி, நாட்டு கடாய் தான்.
ஆ ஆ
ஆமாம், 10 ரூபா சொன்னேன், 8 வரை கேட்காங்க, 9னா கொடுத்துடலாம்.
ஆ ஆ 9,000.
ஆமாம், உயிரோட ஒரு 10 கிலோ வாசியாக வரும்.
இது உயிரிடம் எவ்வளோ இருக்குண்ணா? ஆ ஏன்னா எவ்வளோ நாள் வளர்க்கணுண்ணா?
ஆமாம், எவ்வளோ நாள் வளர்க்கலாம். அது பாட்டில் எத்தனை 4 வருஷம்னாலும் போட்டு வளர்க்கலாம், 5 வருஷம்னாலும் போட்டு வளர்க்கலாம்.
ஒரு 3 மாதம் வளர்ந்தா பெருசாயிருமா?
எவ்வளோ 3 மாதம் வளர்த்தாக்கலாம் பெருசாகாது.
3 மாதம் வளர்த்தா? ஆ ஆ அப்போ தான் காசா?
ஒரு வருஷம் போட்டு வளர்த்தாக்கி துட்டு இருக்கு. ஆமாம் ஆமாம், ஒரு வருஷம் போட்டு வளர்த்தாக்கி அதுக்கு மதிப்பு இருக்குது.
ம்
கோயில் குளத்துக்கு வாங்கிக்கிடுவாங்க. தை மாதம் போட்டு வளர்த்தாலும் துட்டு தான்.
ஆ மே மாதத்துக்கு செட் ஆகுமா?
ஆமாம், செட் ஆயிரும்.
ஆ சரி.
நல்ல கிடா மாதிரி.
ஆ
8 ரூபா கேட்காங்க, நம்ம ஒரு 9 ரூபான்னா கொடுத்துடலாம். மாதிரி நல்ல மாதிரி.
9,000 ஃபைனல் ரேட்.
ஆமாம்,
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே.
93 60 66 00 70
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
வேற கிடக்குண்ணே, வீட்டில் கிடக்கு, வந்தால் வாங்கிக்கலாம்.
ஆ வந்தால் வாங்கிடலாம்.
மருந்து எப்படியோ கேளுங்க. நீ கேட்டீங்களா?
ஆ
என்ன 10,500 சொன்னேன்.
சொல்லு, விலை சொல்லு, விலை சொல்லு.
அது சொல்லியாச்சு.
அண்ணாச்சி கேட்க போறாரு. அங்க கேமரால எடுத்துக்கிட்டு இருக்கா.
ஆமா, அது அப்படியே சொல்லியாச்சுல.
விலை சொல்லணுமா?
என்ன 19 ரூபா கொடுங்க.
6 ரூபா கேட்டாச்சு.
18 ரூபா எடுக்கல, 18 ரூபா எடுக்கல, கவர் எடுக்கல.
ஆ, பொட்டைக்குட்டி.
அண்ணா இது உயிரிடம் எவ்வளோ இருக்கும்?
இது இதா 30 கிலோ இருக்கும்.
ஆ 30 கிலோ.
உயிரோட 40 தாண்டி, 40 40.
ஆ எவ்வளோ சொல்கிறீண்ணா?
ஆ 40 தாண்டி
40 கிலோ. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
23 ரூபான்னு சொன்னேன்.
ஆ சரி. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேட்கவே இல்லை. இன்னைக்கு 20 ரூபாய்க்கு கூட கேட்கல. அதை தூத்தல் இப்போ இனிமே தான் நின்று இப்போ தான் ஒரு 5-6 குட்டி.
ஆ மழை நாளையா?
அந்த கருத்த கிடா எவ்வளோ சொல்கிறீண்ணா?
25,000 சொல்லு.
25,000. உயிரிடை எவ்வளோ இருக்கும்ண்ணா?
இது 40 இருக்கும்.
40 கிலோ. குடம் இல்லைனால விலை இல்லையா?
மழையால விலை இல்லை.
ஆ சரி.
இன்னைக்கு தீபாவளி வந்துச்சுல, அதனால விலை இல்லை.
ஆ என்ன கிடா
சந்தை மழை பெய்யறனால வியாபாரம் இல்லை, நீ யாரும் கம்மியாக தான்.
எவ்வளோண்ணா சொன்னீங்க?
இது கருத்த மாதிரி 10,000 சொன்னேன்.
10,500.
10,500 சொல்லுவேன். 8,000 வரை கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
உயிரிடை எவ்வளோ இருக்கும்ண்ணா? உயிரிடை
ஆமாம், 8,000 கேட்டுக்கிட்டு நிற்காங்க. கொடுக்கணும், ஒரு கூட 500 தான் கொடுக்கணும்.
8,500ன்னா கொடுத்துருவியா?
ஆமாம்,
உயிரிடை எவ்வளோ இருக்கும்ண்ணா?
உயிரிடம் இப்போதைக்கு இது 10 கிலோ இருக்கும்.
10 கிலோ.
ஆமாம்,
வளர்ப்புக்கு ஏற்ற குட்டியா?
வளர்ப்பு ஏற்ற குட்டி.
அண்ணா ஒரு ஆடு 2 குட்டி எவ்வளோண்ணா?
மொத்தம் 11 ரூபாய்க்கு கேட்காங்க மூணுமே.
மூணுமே 11,000மா?
அதில் ஒரு 1000 ரூபாய் கேட்காங்க.
ஏன் மழை நாளையா?
ஆமாம், வியாபாரம் இல்லைல்ல.
ஆ
20 ரூபா சொல்லுதேன்.
ஆ ஆ சரி.
20 ரூபா சொல்லுங்க. 11 ரூபாய்க்கு கேட்காங்க.
ஆ பாதிக்கு பாதி தான் கேட்காங்களா?
வெள்ளம் செலுப்பு தானா? அவர் சேட்டு கூப்பிட்டாரு.
அண்ணா கிடா எவ்வளோ சொல்றியா?
17 ரூபா சொன்னேன்.
17,000. உயிரிடை எவ்வளோ இருக்கும்ண்ணா?
உயிர் எடை ஒரு 26 கிலோ இருக்கும்.
26 கிலோ. பல்லு 2 பல்லு தான்.
பல்லு ரெண்டே பல்லு தான்.
நல்ல கிடா அண்ணா.
நல்ல கிடா.
ஆ சரி. மழைனால வியாபாரம் இல்லையா?
மழைனால ரொம்ப வியாபாரம் சவலம், ரொம்ப சவலமாக தான் இருக்குது. இதெல்லாம் ஒரு நேரம் 15 ரூபாய்க்கு விற்ற கிடாய் தீபாவளிக்கு முன்னே.
ஆ ஆ
இன்னைக்கு கொஞ்சம் சவலமாக தான் இருக்கு.
இன்னைக்கு எவ்வளோ சொல்கிறீங்கன்னா?
17 சொன்னேன், 12க்கு கேட்காங்க.
ஆ 12,000. ரொம்ப குறைச்சி கேட்காங்களா?
ரொம்ப குறைச்சி.